இந்த உலகத்தோட உயரமான மலைன்னு சொல்லக்கூடிய மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏற முடிஞ்ச மனிதர்களால ஏன் கைலாய மலையை ஏற முடியல? உண்மையாவே இந்த இடம் சிவனோட இருப்பிடம் தானா? இல்ல மனிதர்களை ஏற விடாம வேற ஏதாவது ஒரு சக்தி தடுக்குதா? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும் இந்த பூமி நிறைய அணுக்கள் மூலமா கட்டமைக்கப்பட்டது. பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் வைப்ரேஷன் சொல்லக்கூடிய அதிர்வுகளை உருவாக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அதிர்வுகளை சவுண்ட் வேவ்ஸா மாத்தி கேட்கும்போது ஓம் அப்படின்ற சவுண்ட் நமக்கு கேட்கும். இதுல இருக்கக்கூடிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்து மத கோவில்கள்ல கடவுள்களுக்காக உச்சரிக்கப்படக்கூடிய ஓம் அப்படின்ற மந்திர வார்த்தையோட ஒலி அளவும் பூமியில உருவாகக்கூடிய ஓம் அப்படின்ற வார்த்தையோட அளவும் நானூத்தி முப்பத்தி ரெண்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி அளவுல ஒரே மாதிரி ஒலிக்குது. ஓம் மந்திரம் ஒரு புனிதமான குறியீடு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இருபத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்துல இருக்கக்கூடிய கைலாய மலையில இருக்கிறது பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதனாலேயே கைலாய மலையில கடவுள்கள் வாழும் இடம், அதுவும் ஒரு புனிதமான இடம் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஒன்பதாயிரம் அடி உயரத்துல இருக்கக்கூடிய இமயமலைக்கு இதுவரை நிறைய மனிதர்கள் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா அதை விட குறைவா இருபத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்துல இருக்கக்கூடிய இந்த கைலாய மலையை ஏறுறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல. முழுக்க முழுக்க ஆன்மீகத்திற்காக மட்டுமே பார்க்கப்பட்ட இந்த கைலாய மலை இன்னைக்கு நாசா விஞ்ஞானிகள் வரைக்கும் பார்க்கறாங்க. இந்த உலகத்துல உயரமான மலைத்தொடர் அப்படின்னா நம்ம எல்லாருமே ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அளவுல பறந்து இருக்கக்கூடிய இமயமலை தொடரை தான் சொல்லுவோம். அதுலயும் மவுண்ட் எவரெஸ்ட் எவ்வளவு உயரம்னு தெரியும். அந்த மவுண்ட் எவரெஸ்ட்டை கிட்டத்தட்ட பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட மனிதர்கள் இது வரைக்கும் ஏறியாச்சு. அங்க மைனஸ் எழுபது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குளிர் இருக்கும். இருந்தாலும் அதை விட கம்மியான உயரத்துல இருக்கக்கூடிய இந்த கைலாய மலையை ஏறுறதுக்கு யாராலையும் முடியல. கைலாஷ் மலையை பத்தி இந்து புராணங்கள்ல நிறையவே சொல்லியிருக்காங்க. இந்து புராணங்கள்ல சொல்லப்பட்ட கதைகளை நம்பிதான் நிறைய பேர் கைலாஷ் மலையை ஏறுறதுக்கே முயற்சி பண்ணாங்க. இந்த கைலாஷ் மலையோட ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு காரணமும் இந்து புராணங்கள் தான். விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கைலாஷ் மலை இருக்கிற இடம் தான் சென்டர் ஆஃப் எர்த், அதாவது பூமியோட மைய புள்ளியே இந்த கைலாய மலை அப்படின்னு சொல்றாங்க. கைலாஷ் மலையில இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் பயணிச்சோம் அப்படின்னா ஸ்டோன் ஹெஞ்சை நம்ம அடைவோம். ஸ்டோன் ஹெஞ்சில இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம் அப்படின்னா பெர்முடா ட்ரையாங்கிளை நம்ம அடைவோம். அங்கிருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம் அப்படின்னா ஈஸ்டர் ஐலாண்டை நம்ம அடைவோம். இந்த மாதிரி உலகத்தோட ரொம்பவும் முக்கியமான மர்மமான இடங்கள் கைலாய மலையோட ஒத்து போறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இது வரைக்கும் இந்த மலையை ஏறுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா யாராவது இதோட உச்சிக்கு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டா யாருமே இல்ல. கைலாய மலையோட மர்மத்தை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்ணி மலையேற ஆரம்பிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போனதுக்கு அப்புறமா ரெண்டு வாரத்துல வளர வேண்டிய முடியும் நகமும் அவங்களுக்கு பன்னெண்டே மணி நேரத்துல வளர்ந்துருக்கு. மலை ஏறின எல்லாருக்குமே என்னடா இங்க நடக்குது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம பயத்துல திரும்பி வந்துருவாங்க. திரும்பி வந்து ஒரே வருஷத்துல அவங்க மொத்தமா வயசாகி இறந்துருவாங்க. அது எப்படி ஒரே வருஷத்துல வயசாகும்?
கைலாய மலையோட ஆரம்ப புள்ளியில இருந்தே கைலாய மலையோட பாதி தூரத்தை கடந்துட்டாலே நிறைய பேர் அதை சக்சஸ்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்தை தாண்டிட்டா அவங்க யாருமே திரும்ப உயிரோட வந்ததில்ல. இது வரைக்கும் கைலாய மலையை யாருமே ஏறினது இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா சில தகவல்கள் படி என்ன சொல்றாங்கன்னா, சில முனிவர்கள் மட்டும் இந்த கைலாய மலையை முழுமையா ஏறி உச்சியில சிவன் கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஞ்ஞான அறிவும் இல்லாம, எந்த ஒரு மோட்டிவும் இல்லாம, மனசுல எந்தவித ஆசையும் இல்லாம சிவனை மட்டுமே வழிபட்டு சிவனுக்காக மட்டுமே பயணத்தை மேற்கொண்டா மட்டும்தான் இந்த கைலாய மலையோட உச்சிக்கு போய் அடைய முடியும்னு சொல்றாங்க. ரஷ்யாவோட ஃபேமஸான சயின்டிஸ்ட் ஆர் எர்னஸ்ட் அப்படின்றவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த கைலாய மலையோட அடிவாரத்துல டென்ட் கட்டி அவங்க ரொம்ப நாளா அங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இரவு நேரத்துல இந்த கைலாய மலை அப்படியே இன்னொரு இடமா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மலைக்கு மேல வித்தியாசமான மனிதர்கள் இரவு நேரத்துல மட்டும் நடமாடுறதாகவும், அங்க ரொம்பவும் அமானுஷ்யமான ஒரு சத்தம் கேட்கறதாகவும், அந்த சத்தத்தை இதுவரைக்கும் இந்த உலகத்துல எங்கேயுமே கேட்டதில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை ஆன்மீகத்து கூட கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, சிவன் ருத்ரதாண்டவம் ஆடக்கூடிய இடமே இந்த கைலாய மலை தான் அப்படின்னு சொல்றாங்க. சிவனை வழிபடுற பக்தர்கள் எல்லாருமே கைலாஷ் மலையோட உச்சியில தான் சிவன் இருக்காரு அப்படின்னு ரொம்ப நம்புறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி நாலுல ரிசர்ச் பண்ண நிக்கோலாஸ் அப்படின்றவரு கைலாஷ் மலையோட வடமேற்கு பகுதியில ஒரு வழி மூலமா போனோம், அதுவும் ஆன்மீக புத்தகத்துல குறிப்பிட்ட வழி மூலமா போனோம் அப்படின்னா ரொம்பவும் ஃபேமஸான அட்வான்ஸ் நகரமான ஷாம்போலன் நகரத்துக்கு நம்ம போய் சேருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திபெத், சைனா, நம்ம இந்தியா இந்த மூணு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இந்த கைலாஷ் மலையை யாருமே முழுமையா ஏற முடியாது, ஸோ ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த மலையோட உச்சிக்கு மேலேயோ இல்ல இந்த மலைகளுக்கு மேலேயோ ஹெலிகாப்டராலேயோ விமானங்களாலேயும் பறக்க முடியாது, அதுக்கும் தடை விதிச்சிருக்காங்க. அவங்க தடையை எடுத்தாலும் ஹெலிகாப்டரால அவ்வளவு தூரத்துக்குலாம் பறக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல ஹெலிகாப்டர் போனதுமே அங்க அடிக்கக்கூடிய வேகமான காத்து அந்த ஹெலிகாப்டரை சுக்குநூறா நொறுக்கிடும். நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த கைலாஷ் மலையில இருக்கிறதா சொல்றாங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, ஒரு வாரத்திலேயோ இல்ல ரெண்டு வாரத்திலேயோ வளர வேண்டிய முடியும் நகமும் வெறும் பன்னெண்டு மணி நேரத்துல இந்த கைலாஷ் மலையில நமக்கு வளரும். கைலாய மலையில இன்னொரு ஆச்சரியமும் இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு ஏரி இருக்கு. ஒன்னு ரக்ஷஸ்டால் ஏரி, இன்னொன்னு மானசரோவர் ஏரி. இந்த ரெண்டு ஏரியுமே பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. இதுல மானசரோவர் ஏரியில முழுக்க முழுக்க நல்ல தண்ணீர் இருக்கு. அதுவே ரக்ஷஸ்டால் ஏரியில முழுக்க முழுக்க உப்பு தண்ணி இருக்கு. ஒரே இடத்துல, அதுவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரியில எப்படி ரெண்டு வித்தியாசமான தண்ணீர் இருக்கு அப்படின்றத இன்னும் புரியல. கைலாய மலையை எல்லாருமே புனிதமான இடமா தான் பாக்குறாங்க. அதை இன்னும் உறுதிப்படுத்துற விதமா மலையோட உச்சியில ஓம் அப்படின்ற குறியீடு தெளிவா தெரியும். சூரியன் மறையிற அந்த சமயத்துல இந்த கைலாய மலையோட நிழல் சஷ்டி சின்னம் மாதிரி சிவனோட இருப்பிடமா மாறி அப்படியே தங்க நகரம் மாதிரி ஜொலிக்கும். ஏன் இந்த கைலாய மலையில இதுவரை ஒரு மனிதனால கூட ஏற முடியல?
மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இதை பாதுகாத்துட்டு வருது. ஆன்மீகம் படி பார்த்தோம் அப்படின்னா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே மனசுல எந்த ஒரு கெட்டதும் நினைக்காம எந்த ஒரு மோட்டிவும் இல்லாம சிவனை மட்டுமே வழிபட்டு சிவனுக்காக மட்டுமே மலையேறினா மட்டும்தான் இந்த மலையோட உச்சியை அடைய முடியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த கைலாய மலையை மேலும் மேலும் ஆராய்ச்சி பண்ண நாசா விஞ்ஞானிகள் இந்த இடத்துல நிறைய மனித எலும்புக்கூடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த மலையை ஏற முயற்சி பண்ணி அந்த மலைக்குள்ள வச்சே இறந்து போனவங்க தான். இந்த மாதிரி தான் கைலாய மலை எந்த ஒரு மனிதனையும் மேலே ஏற விடாம தடுக்குது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.